புறநானூறு அறுபத்து ஏழு. அன்னச் சேவலே! பாடியவர் பிசிராந்தையார். பாடப்பட்டோன் கோப்பெருஞ்சோழன். திணை பாடாண். துறை இயன்மொழி. அன்னச் சேவல் அன்னச் சேவல் ஆடுகொள் வென்றி அடுபோர் அண்ணல் நாடு தலை அளிக்கும் உன்முகம் போலக் கோடுகூடு மதியம் முகிழ்நிலா விளங்கும் மையல் மாலை யாம் கையறுபு இணையக் குமரியம் பெருந்துறை அயிரை மாந்தி வடமலை பெயர்குவை ஆயின் இடையது சோழ நன்னாட்டுப் படினை கோழி உயர் நிலை மாடத்துக் குறும்பரை அசைஇ வாயில் விடாது கோயில் புக்கு எம் பெருங்கோக்கிள்ளி கேட்க இரும்பிசிர் ஆந்தை அடியுறை எனினே மாண்ட நின் இன்புறு பெடை அணியத் தன் அன்புறு நன்கலம் நல்குவன் நினக்கே. புலவர் மன்னன் தோழனிடம் அன்னச்சேவலை தூது விடுகிறார். அன்னச் சேவலே! போரில் வெற்றி கொண்ட அரசன் தன் நாட்டை காப்பது போல உலகுக்கு ஒளி தர முழுநிலா தோன்றும் மாலை நேரத்தில் நான் துணை இல்லாமல் வருந்துகிறேன். நீ குமரித்துறை அயிரை மீனை அருந்திய பின்னர் வடமலையை திருப்பதி நோக்கிச் செல்வாய் ஆயின் இடையில் கோழி உறையூர் நகர் மாடத்தில் தங்கி இளைப்பாறுக. அங்கே அரண்மனைக்குள் சென்று அங்குள்ள பெருங்கோக்கிள்ளி கேட்கும்படி இரும் பெருமை மிக்க பிசிராந்தையாரின் வளர்ப்பு அன்னம் என்று சொல்வாயாயின் உன் பெண் அன்னமணிந்து மகிழத்தக்க அணிகலன்களை அவன் தருவான். பெற்று இன்புறலாம். பிசிராந்தையார் அன்னச்சேவலை தூதராக்கி தனது துயரத்தையும் கோப்பெருஞ்சோழனிடம் சொல்வதைச் சொல்கிறார். அவர் போரில் வெற்றி கொண்ட நாயகனைப் போல் முழுநிலா மாலை அழகில் ஒளிர துணை இன்றி நான் வருந்துகிறேன் என துயரத்தை வெளிப்படுத்துகிறார். அன்னச்சேவலை கோழி உறையூர் நகர் மாடத்திற்குச் சென்று மன்னனிடம் தனது பெயரைச் சொல்லவும் மன்னன் அன்னத்திற்கு உயரிய அணிகலன்களையும் அன்பையும் வழங்குவான் என அறிவிக்கவும் சொல்கிறார். இது மன்னன் மீது உள்ள உறுதியையும் மரியாதையையும் வெளிப்படுத்துகிறது.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.